நாய்க்கு இருக்கிற பாதுகாப்பு கூட ஒரு மனிதனுக்கு இல்லாத ஒரு சூழல்ல இன்றைக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். தட்டியும் கேட்கக்கூடாது, சுட்டியும் காட்டக்கூடாதுன்றது கருத்தை கருத்தியல் ரீதியாக பார்க்க தவறிட்டு நான்காம் தூண் என்று சொல்லப்படுகின்ற பத்திரிகை சுதந்திரத்தை இந்த திராவிட மாடல் அரசு குழி தோண்டு புதைத்திருக்கிறது. ஒரு அச்சுறுத்துற வேலையை காவல்துறை செஞ்சிருக்கு. நாங்க மனசு வச்சா இந்த ரோட்லயே உன்னை முடிச்சிருவோம் அப்படின்றத சொல்லாமல் சொல்றது தான் அந்த விபத்து.
நீதிபதிகளும் நீதிமன்றமும் நீதி வழங்கக்கூடிய ஒரு பொறுப்பை வந்து காவல்துறையே கையில் எடுக்கக்கூடிய ஒரு போக்கு இருக்குல்ல சார்?
அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய சட்டத்தை இவர்கள் அவமதிக்கிறார்கள். பொத்தாம் பொதுவா காவல்துறையில் இப்படித்தான் இருப்பாங்கன்னு முத்திரை கொடுத்துற அதிகாரம் வந்து சவுக்கு சங்கருக்கு இல்லை. அதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். அப்படி பேசியிருக்க கூடாது. திமுகவுக்கு ஆதரவான வலையொலிகள்ல பேசின பேச்செல்லாம் நம்ம எடுத்து பார்த்தீங்கன்னா காதுல ஜீரணிக்க முடியாத பேச்செல்லாம் பேசியிருப்பாங்க. அதுக்கெல்லாம் வழக்கு போட மாட்டான். சாதி வெறியர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் அங்கதான் குவிஞ்சு போய் நிரம்பி வழியுதே தவிர மற்றவங்க எல்லாம் கிடையாது. தயாநிதி மாறன் நானா தாழ்த்தப்பட்டவனான்னு சொல்றாரு, அதை விட ஒரு சாதி வெறி இருக்கா? பெண்களுக்கு எவ்வளவான கருத்துக்களை இவங்க எல்லாம் பதிவிட்டு இருக்காங்க தெரியுமா? அந்த அளவுக்கு கேவலமா பேசுறவங்க தான் அவங்க. சாதிய வன்மத்தோடு பேசுறவங்க தான் திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட சங்கி பத்திரிகையாவே ஒரு முரசொலியாவே தினகரன் வந்துச்சு. அதையே அடிக்கிற, அதையே கொளுத்துன இவங்க இவங்கெல்லாம் வந்து பத்திரிகைக்காக பேசுறேன் நடுநிலை நக்கி மாதிரி எல்லாம் இங்க பேசக்கூடாது. இவர்கள் எல்லாம் அரசியல் வேடதாரிகள், வேடதாரிகள்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
savukku shankar அவர்கள் கோவை சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். பெண் காவலர்களை தரக்குறைவா பேசினார் அப்படிங்கிற மாதிரி வழக்கு, அப்புறம் கஞ்சா வழக்கும் போட்டிருந்தாங்க. சிறையில தாக்கப்பட்டதா அவரோட வழக்கறிஞர் சொல்லியிருந்தாரு. கை முறிவு ஏற்பட்டிருக்கு, பத்து பேர் தாக்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நேற்று மதுரை நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தும் போது அதே கருத்தை சொல்லியிருந்தாங்க. ஆனா அரசு தரப்புல இருந்து என்ன சொன்னாங்கன்னா, அது வந்து ஆக்சிடென்ட்ல ஆகும்போது அவர் கையில அடிபட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. சிறையில தாக்கக்கூடிய சம்பவங்கள் நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா சார் சவுக்கு சங்கருக்கு?
இல்லை, சாதாரணமாகவே வந்து சிறையில் அட்மிஷன் அடின்னு ஒன்று இருக்குது. அது சிறையில் இருந்து உங்களுக்கு தெரியும். அட்மிஷன் அடின்னு அடிப்பாங்க அடிப்பாங்க. சிறையில் வந்து சவுக்கு சங்கரை வந்து அவங்க வழக்கறிஞர் தான் சொல்கிறாரு, வந்து துணியை சுற்றி பிளாஸ்டிக் பைப்பில் வந்து அடிச்சிருக்காங்க அப்படின்னு. இது உண்மையிலே வந்து கண்டிக்கத்தக்கது. மனித உரிமை மீறல், எப்பயுமே மனித உரிமை மீறல். ஒரு நாய்க்கு இருக்கிற பாதுகாப்பு கூட ஒரு மனிதனுக்கு இல்லாத ஒரு சூழல்ல இன்றைக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்படித்தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஒரு மாட்டு விலங்குகளுக்கு இருக்கிற பாதுகாப்பு மனுஷனுக்கு இல்லை. அப்படித்தான் ஒரு ஊடகவியலாளர், இது பரபரப்பாக பேசப்படுகின்ற ஒரு உலகம் தெரிஞ்ச நபர், எல்லாருக்கும் தெரிஞ்ச நபர், ஒரு நேரத்தில் இவர் இன்றைக்கு ஆளுகின்ற திராவிட மாடல் அரசை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுகின்ற பொழுது அவர்களை குறை சொல்லி திமுக ஆதரிச்சு பேசினவர் தான் இந்த savukku shankar. அப்போ ஆளுகின்றவருக்கு எதிரான நிலையிலே இவர் வா இருக்காரு அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஒரு ஊடகவியலாளராக அப்படித்தான் பண்ண முடியும், அப்படிதான் பேச முடியும். ஆளுறவங்களுக்கு எதிராக தான் போராட்டங்கள் நடக்கும். ஆளுறவங்களுக்கு இவங்க பண்ணுற தப்பெல்லாம் தட்டி கேட்கக்கூடாதுன்னு சொல்கிறது வந்து எந்த விதத்தில் சு தட்டியும் கேட்கக்கூடாது, சுட்டியும் காட்டக்கூடாதுன்றது வந்து அது இவங்க எப்படி அதை பார்க்க கருத்தை கருத்து ரீதியாக பார்க்க தவறிட்டு இதை மாதிரி ஒரு நடவடிக்கை எடுத்து ஒரு நான்காம் தூண் என்று சொல்லப்படுகின்ற பத்திரிகை சுதந்திரத்தை இந்த திராவிட மாடல் அரசு குழி தோண்டி புதைத்திருக்கிறது என்றே நான் கருதுறேன். இங்கே அந்த விபத்து ஏற்படும் போது திட்டமிட்டு ஏற்படுத்துவது போல, ஏன்னா அது அந்த வாகனங்கள் நின்ற அது இதை நம்ம நேராக பார்க்கும்போது, புகைப்படங்கள் பார்க்கும்பொழுது எல்லாமே இடைவெளி இருக்குது. இவங்க இப்போ காவல்துறை வாகனம் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து விபத்து ஏற்படுத்தாது, ஆம்புலன்ஸும் அவ்வளோ சீக்கிரத்தில் விபத்து ஏற்படுத்தாது. ஏன்னா நீங்கள் அவங்க ஓட்டுநருக்கு அந்த அளவுக்கு பயிற்சி கொடுத்து தான், ஓட்டுநர் பயிற்சி கொடுத்து தான் வந்து எப்படி ஆபத்து காலத்தில் அவசர காலத்தில் எப்படி ஓட்டணும், வாகனத்தை இயக்கணும்னு பாடம் எடுத்து தான் காவலர் வண்டியை ஓட்டியிருப்பார். அப்படி ஒரு குறுக்கில் ஒரு வண்டி அதுவும் திரும்புகிற மாதிரி இருக்கும்போது ஏற்றுறதுக்கு உண்டான சூழல் இல்லை. அப்படி இருக்குதுன்னா அவங்க முன்கூட்டியே நிறுத்திருக்கலாம், அதெல்லாம் செஞ்சுருக்கலாம். ஆனால் இவரை இடித்து நிறுத்தி ஒரு அச்சுறுத்துகிற வேலையை காவல்துறை செஞ்சிருக்கு. அப்போனா என்ன அர்த்தம், என்ன சொல்கிறாங்க, நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நாங்கள் மனசு வச்சா மனசு வச்சா இந்த ரோட்லேயே உன்னை முடிச்சிருவோம் அப்படின்றத சொல்லாமல் சொல்கிறது தான் அந்த விபத்து. அது இயற்கையாக ஏற்பட்ட விபத்து இல்லை, திட்டமிட்டு ஏற்படுத்தப்பட்ட விபத்து போல தான் எனக்கு தெரியுது பார்வையில். அந்த வாகனங்கள் நிற்கிற அதெல்லாம் பார்த்தா அப்படி இருக்குது. அது அப்படியும் இருக்கலாம், திட்டமிட்டு
இப்போ கடந்த மூன்று ஆண்டுகள்ல நூத்தி ரெண்டு சிறை மரணங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஆர்டிஐல வந்து தகவல் வெளியே இருக்கு சார். இப்போ தொண்ணூத்தி ரெண்டு பேர் வந்து மனநல காப்பகத்துக்கு வந்து கொண்டு போற அளவுல சிறையில வந்து இந்த மாதிரி கொடுமைகள் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. நீதிபதிகளும் நீதிமன்றமும் செய்யக்கூடிய ஒரு நீதி வழங்கக்கூடிய ஒரு பொறுப்பை வந்து காவல்துறையே கையில் எடுக்கக்கூடிய ஒரு போக்கு இருக்குல்ல சார். சிறையில நடக்கக்கூடிய இந்த சம்பவங்களை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லை. இது அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய சட்டத்தை இவர்கள் அவமதிக்கிறார்கள் அப்படின்றதான் பொருள். இது வந்து காவல்துறை வந்து உண்மையிலேயே மிக உயர்ந்த ஒரு மனிதனை கட்டுக்குள் வைக்கிற ஒரு பொறுப்பான கடமையை காவல்துறைக்கு கொடுத்துருக்காங்க இந்த இந்த மக்கள். இந்த ஜனநாயக நாட்டில் அப்படி ஒன்று இருக்குது. காவல்துறைக்குன்னா ஒரு மரியாதை இருக்கும். இன்றைக்கு காக்கி சட்டை போட்டிருந்தால் நம்ம அவ்வளோ மரியாதை கொடுக்குறோம். ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க நூறு சதவீதம் நேர்மையாக இருப்பார்கள் அப்படின்ற கோணத்தில் தான் கொடுக்குறோம்.
ஒரு கு- குற்றவாளிக்கு நீங்கள் விசாரணை கைதியாக நீங்கள் வந்து காவல் நிலையத்தில் விசாரிக்கும் போது ஒரு கு- தப்பு செஞ்சிட்டான்னு விசாரிக்கும் போது அடிச்சு கிடிச்சு பண்ணுவாங்கன்றது இயற்கையானது தான். எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நீதிமன்றம் வந்து சொல்லுது, நீங்கள் ஒரு அப்போ வந்து உச்ச நீதிமன்றம் இப்படி இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, ஒரு ஆளை வந்து கைது பண்ணணும்னா முன்னெச்சரிக்கை என்னென்னலாம் ஆவணங்கள் காட்டணும், அஹ் அடிக்கக்கூடாதுன்றதெல்லாம் வந்து சொல்லியிருக்கு. இது அதை சொல்லியும் இவர்கள் கேட்க மாட்டாங்க. இவங்க வந்து அஹ், லத்தி வச்சுட்டு போகக்கூடாதுன்னு உச்ச நீதிமன்றம் ஆ- ஆணை இருக்குது. ஆனால் காவல் இன்றைக்கும் காவலர்கள் வந்து அஹ், அந்த அவங்களுடைய வாகனத்தில் ஒரு தடியை வச்சுக்கிட்டு தான் பயணிக்கிறாங்கன்றதை வந்து தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும். அதே போல் இங்கே சிறைச்சாலைக்குள்ள நேரடியாகவே வந்து பல இதெல்லாம் நடக்கும். அவங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற அரசால் நிர்ணயிக்கப்படுகின்ற உணவு உள்பட அவங்க மனசு வச்சுக்கிறது தான். இப்போ இன்றைக்கி வந்து கறி கொடுக்கணுன்னா அது அஹ், ஒரு சரியானதாக இருக்குமான்றதெல்லாம் இருக்காது. சிறையில் வந்து அப்படியெல்லாம் இருக்கும். சரியான மாத்திரைகள் கிடைக்காத போகும். மாத்திரைகள் கிடைக்காத ஒரு சர்க்கரை பிணியாளர் போய் இருந்தார்னா அவர் உண்மையிலேயே அவர் செத்து போவார். அவருக்கு உண்டான மாத்திரை வெளியிலேருந்து வாங்கிட்டு யாரும் வந்து மாத்திரை கொடுக்க முடியாது. அங்கே சிறையில் பார்க்குற மருத்துவர் தான் பார்த்து நீங்கள் அவர் தான் உங்களுக்கு வந்து எல்லாம் செய்யணும் அப்படின்னும் போது இயற்கையாகவே இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அஹ் சில க- திரைப்படங்களில் காட்டும் மாதிரி இன்றைக்கி இந்த புள்ளி விவரம் இருக்குல்ல, நீங்கள் சொன்ன புள்ளி விவரம், அது இயற்கையாக வந்து நடக்கும். அது அப்புறமா என்ன பண்ணுவான்னா தானாக நடந்தது போல் வந்து கதையை மாறிடும். இதை யாரும் பெருசாக பேசும் பொருளாவோ இல்லை யாரும் கண்டுக்கிற மாதிரியே இந்த ஜனநாயக நாட்டில் இல்லை.
savukku shankar அவர்கள் பெண் காவலரை தரக்குறைவாக பேசினாருங்கிற மாதிரி வழக்கு தொடங்கப்பட்டு அதன் பிறகு கஞ்சா வழக்கு போடப்பட்டது. savukku shankar சமீபத்தில் அதிமுக கட்சிக்கு ஆதரவாக செயல்பட்டார். அந்த ஒரு காரணத்தினால தான் இந்த மாதிரி கஞ்சா வழக்கு மற்ற வழக்குகள்லாம் போடுறாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, நீங்கள் இங்கே ஒன்றும் இந்த இந்த இது இது வந்து திராவிட மாடல் அரசு எப்பயுமே வந்து ஒரு சாதி ரீதியாக இயங்கும்ன்றது நூறு சதவீதம் உண்மை. savukku shankar பிறப்பு தமிழராக இல்லாமல் தமிழர் அல்லாதவராக அவர் பிறந்திருந்தார்னா நிச்சயமாக இப்படி ஒரு வழக்கு அவர் மேலே புனையப்பட்டிருக்காது அப்படின்றது தான் என்னுடைய எண்ணம். அவர் பேசின அறம் சார்ந்து வாழ்ந்த ஒரு தமிழ் சமூகத்தில் பிறந்த இந்த savukku shankar வரம்பை மீறி பேசியிருக்க கூடாது. அதில் எனக்கு கொஞ்சம் முரண்பாடு தான். ஒரு ஏன்னா காவல்துறையில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து வெ வெளியாள் இல்லை, எல்லாமே இந்த மண்ணின் பூர்வ குடிகளாக கூட இருப்பார்கள். தன் தன்னுடைய சகோதரியும் சகோதரனையும் வந்து தவறாக பேசக்கூடாது. அதுக்கு ஒரு அளவுகோல் இருக்குது. அளவுகோல் மட்டும் இல்லாமல் ஒரு அறம் சார்ந்து ஒரு ஊடகவியலாளர் நடந்து கொள்ள வேண்டும்ன்றதில் தெள்ள தெளிவாக இருக்கணும். அப்படி வந்து இப்போ ஏற்கனவே வந்து இப்போ ராஜேஷ் தாஸா இந்த காவல்துறை அவரை விட்டுட்டு தான் இருக்கு. அப்போ அவர் இன்னொரு பெண் மீது மோகம் கொண்டாருன்றது இல்லைன்னு சொல்ல முடியாது காவல்துறையில். ஆனால் ஆனால் பொத்தாம் பொதுவாக காவல்துறையில் இப்படி இருக்கிறவர்களெல்லாம் இப்படித்தான் இருப்பாங்கன்னு முத்திரை கொடுத்துற அதிகாரம் வந்து சவுக்கு சங்கருக்கு இல்லை. அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அப்படி பேசியிருக்க கூடாது. ஏன்னா காவல்துறையில் இருக்கிற நம்ம சகோதர சகோதரர்கள் தான் இவங்க ரெண்டு பேரும் மேலேயும் நம்மளே பழி போடக்கூடாது. ஏதோ ஒரு சிலர் இந்த மாதிரி பீலா ராஜேஷ் கணவர் மாதிரி ஒரு சிலர் இருக்கத்தான் செய்வாங்க. எல்லா துறையிலும் இருப்பாங்க. எந்த து கல்வித்துறையில இல்லை, எந்த துறையில இல்லை, எல்லா துறையிலையும் இருக்கு. இப்படி இப்படி பெண்களை வந்து காம பொருளாக பார்க்குற பழக்க வழக்கங்கள் இன்றைக்கு அதிகரித்து எல்லா துறையிலையும் அப்படி பெண்கள் வேலை செய்கிற இடத்துலலாம் அவங்கள வந்து ஒரு சகோதரியாக பார்க்கறதெல்லாம் விட்டுட்டு, அது பத்திரகிரியார் சொல்லுவார், தாய் போல் நினைத்து தவம் முடிப்பது எக்காலம்ன்றது மாதிரி நினைக்காம எல்லாரையும் காம கண்ணோடவே பார்க்குறான். இன்றைக்கு வந்து பெத்த மகளையே வந்து காம பொருளாக பார்க்குற ஒரு கேடுகட்ட ஒரு சூழல் இன்றைக்கு உருவாகி இருக்கு. சமீபத்தில் கூட ஒருத்தர் கைதாகி உள்ள காவல்துறையில் இருக்கிறவரே கைதாகி உள்ள இருக்கார் உள்ள இருக்கார். இது இதே பெத்த மகளுடைய தப்பாக நடக்க முயற்சி பண்ணாரு, உள்ள இருக்கார் அவர் ஒரு காவல்துறை. அதனால வந்து எல்லா துறையிலும் இருக்கு. ஆனால் பத்திரிகை சுதந்திரம்ன்ற பேரில் பெண்களை வந்து கொச்சைப்படுத்தி பேசுறதோ அவதூறாக பேசுறதோ ஒரு ஆதாரத்தோட, இப்போ நான் சொன்னேன்ல பீலா ராஜேஷ் கணவர் காவல்துறையில் இப்படி ஒன்று நான் ஒரு மேற்கோள் காட்டி சரியானதாக நான் எடுத்து சொல்கிறேன்ல, அப்படி சொல்லலாமே தவிர ஆதாரபூர்வமாக சொல்லலாமே தவிர ஆதாரம் இல்லாமல் பொத்தாம் பொதுவாக பழி போடுற மாதிரி பேசுறது வந்து நம்ம கண்டிக்கிறோம். அது தப்பு தான். ஆனால் இங்கே வந்து அது இல்லை பிரச்சனை. அது என்ன, புகார் வாங்கி பெண் காவலர்கிட்ட புகார் வாங்கி அதை வந்து அது மேலே நடவடிக்கை எடுத்து அதில் துறை ரீதியான அதாவது சட்டம் தன் கடமையை செஞ்சு அவர் சிறைக்கு போய் வந்திருக்கலாம். ஆனால் அவர் மீது மீண்டும் கஞ்சா வழக்கு போட வேண்டிய அவசியம் அவர் தமிழ்குடியில் பிறந்ததா பிறந்து விட்டார் என்றது மட்டும்தான் நான் பார்க்குறேன். அவர் மட்டும் வேற மொழி பேசுகிறவங்க அப்படின்னு இருந்திருந்தா அவர் மேலே வந்து இந்த அளவுக்கெல்லாம் வந்து கொடுமையாக தாக்குறது அப்படியெல்லாம் இருக்காது. திராவிடம் எப்பயுமே இந்த வேலையை வந்து தெள்ள தெளிவாக தமிழருக்கு ஒரு நீதியும் தமிழர் அல்லாததுக்கு ஒரு நீதியும் எடுத்து சொல்லும். அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கின்ற வளவொலிகள் கூட இப்படி பேசும். savukku shankar வந்து பெரிய தப்பு பண்ணிட்டாரு, பெரிய இது பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி பழிய சேற்றை வாரி வாரி பூசிக்கிட்டே இருக்கும். ஆனா அவன் பேசுவான், அவன் தரப்புல ஏகப்பட்ட செய்தி நீங்க கேட்டீங்கன்னா, நான் அந்த திமுகவுக்கு ஆதரவான வலையொலிகளில் பேசின பேச்செல்லாம் நம்ம எடுத்து பார்த்தீங்கன்னா காதுல உண்மையிலே ஜீரணிக்க முடியாத பேச்செல்லாம் பேசியிருப்பாங்க. அதுக்கெல்லாம் வழக்கு போட மாட்டான். வழக்கு போடுவது துணிச்சலும் தைரியமும் அவங்களுக்கு இல்லை. திட்டமிட்டு இது மாதிரி பழிவாங்கிறது தான் இந்த இது.
இப்போ சவுக்கு சங்கரா இருக்கட்டும், அதே மாதிரி redpix felix அவர்கள் அவர்கள் மீதும் வழக்கு போடப்பட்டிருக்கு. குறிப்பிட்டு இவர்கள் இரண்டு பேரையுமே தேவேந்திர குல வேளாளர்கள், இவர்கள் வந்து சாதி வெறியர்கள் அப்படின்ட்டு திமுக சார்ந்த ஊடகங்கள் வந்து பேசிட்டே இருக்கு சார். திமுகவுக்கு ஆதரவாக சவுக்கு சங்கர் இதற்கு முன்னாடி இருந்திருக்காரு. அதிமுக செய்த ஊழல்களையும் அதிமுக செய்யக்கூடிய தவறுகளையும் redpix felix அவர்களும் வந்து தொடர்ந்து பேசிட்டு தான் இருந்தார். இப்போதைக்கு திமுகவுக்கு எதிராக இருக்கிறதுனால வந்து அவர்களை சாதி வெறிகளாக கட்டமைக்கக்கூடிய ஒரு போக்கு இருக்குல்ல சார், இது எப்படி சார் பார்க்குறது?
இல்லை, சாதி வெறியர்கள் இவங்க ரெண்டு பேருமே இல்லை. நீங்கள் சொல்கிற சவுக்கு சங்கரோ இல்லை அவர் redpix அவங்களே இல்லை. அவர் ரெண்டு பேரும் வந்து பட்டியல் சமூகத்தில் இருந்தாலும் கூட அவங்க சாதி வெறியர்கள் இல்லை. சாதி வெறியர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான், அங்கே தான் குவிஞ்சு போய் நிரம்பி வழியுதே தவிர மற்றவங்கெல்லாம் கிடையாது. சாதி வெறி பிடித்தவர்கள் இல்லைன்னா வந்து தயாநிதி மாறன் நானா தாழ்த்தப்பட்டவனான்னு சொல்கிறாரு, அதை விட ஒரு சாதி வெறி இருக்கா இருக்கா? அவங்களுக்கு துணை நிற்கிற அந்த இவங்கெல்லாம் வந்து அந்த வலைவலிகள்லாம் பேச வேண்டியது தானே. அதே மாதிரி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நாங்கள் போட்ட பிச்சைன்னு பேசினார ஆர்எஸ் பாரதி, அதை அவங்க ஏதாவது கேட்டிருக்காங்களா?
ஆர்எஸ் பாரதி
அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. அவங்க பேசுறதெல்லாம் நியாயம். பெண்களுக்கு எவ்வளோயான கருத்துக்களை இவங்கெல்லாம் பதிவிட்டிருக்காங்க தெரியுமா? இவங்க எவ்வளோ கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து வழக்கு போடணும்னா இப்போ வந்து இருக்கு, இவங்க பேசுனதெல்லாம் இருக்கு. இப்போ அதெல்லாம் நீங்கள் அடுக்கி பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் பேசுறது ஒரு கால் பங்கு கூட இல்லை, கால் பங்கு கூட இல்லை. அவங்க திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற பொறுப்பாளர்கள் பொறுப்பில்லாத பேசின பேச்சுகள் வந்து அவ்வளோ இருக்கு. அதையெல்லாம் நீங்க வரிசைப்படுத்தி வழக்கு போட்டீங்கன்னா இன்றைக்கு வழக்கு இவர் மீது விட திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள் மீது தான் அதிகமாக போட வேண்டியிருக்கும். அந்த அளவுக்கு கேவலமாக பேசுறவங்க தான் அவங்க. சாதிய வன்மத்தோடு பேசுறவங்க தான் திராவிட முன்னேற்ற கழகம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சவுக்கு சங்கர் ஆதரிக்கிறார்ன்றதை விட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல்களை அம்பலப்படுத்துகிறான்றதை தான் நம்ம பார்த்து பார்க்கணும். அந்த ஊழல்களை அம்பலமே படுத்தக்கூடாது, எடுத்தும் சொல்லக்கூடாது, தட்டியும் கேட்கக்கூடாது, சுட்டியும் கா காட்டக்கூடாதுன்றதை வந்து எந்த விதத்தில் இது ஜனநாயக நாடா இல்லை வந்து இந்த ஆட்சி வந்து திராவிடம் என்ற பெயரில் ஆளுகின்ற விஜயநகர ஆட்சியான்னு தான் அவர் தான் சொல்லணும். தெரியல, மூக்கறுத்தான் போரெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த அளவுக்குத்தான் இங்கு பத்திரிகை ஆளர்களுடைய குரவலையை நெரிக்கின்ற ஒரு ஆட்சியாக நான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் பார்க்குறேன்.
அதிமுக கூட்டணியில பிஜேபி இருந்தது, போன தேர்தலில் இருந்தாங்க. இந்த முறை பிஜேபி கூட்டணி இல்லைன்னாலும் அவர்களை வந்து பிஜேபி ஆதரவாளர்கள், பிஜேபி பி டீம், சங்கி அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு, குறிப்பா திமுகவை எதிர்க்கக்கூடியவர்களை வந்து பாஜக கூட இணைத்து பேசக்கூடிய ஒரு போக்கு இருக்குல்ல சார், இது குறித்து உங்களுடைய
இல்லை, இதெல்லாம் அவங்க திட்டமிட்டு திமுக பண்ணுற திராவிட சங்கிகளுடைய வேலை. நீங்கள் சங்கின்னா நீங்கள் ஆரியமும் திராவிடமும் வேறு வேறு இல்லை, ரெண்டும் ஒன்று தான். என்னமோ பாஜகவை ஆதரிக்கிறவங்களுக்கும் இன்னும் வாஜ்பாய் இருக்கும்போது இந்த பக்கம் முரசொலி மாறணும், இந்த பக்கம் கருணாநிதியும் அப்படியே பொத்தி பொத்தி பார்த்த கதையெல்லாம் நமக்கு தெரியாத போல நம்மெல்லாம் பார்த்து தான் இருக்கோம். இவங்க என்னமோ எல்லாத்துக்கும் எதிரான மாதிரி இங்கே நடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கூடாது. தான் குடும்பத்திலே சங்கி குடும்பம் தான் அந்த குடும்பம். ஒரு ஒருத்தர் கிறித்துவராக மதம் மாறி போ இருந்துட்டாங்கன்னா அவங்க வந்து சங்கி இல்லை. நான் வந்து கிறித்துவர்னா சங்கி இல்லை, நான் இஸ்லாமியர்னா சங்கி இல்லை. யாரெல்லாம் வந்து இப்படி இந்துவாக இருக்கிறானோ அவன்லாம் சந்தி. ஆனால் அவன் ஆனால் அந்த இந்துவாக ஒரு பக்கம் இருப்பான். இப்போ ஒரு இப்போ முதல்வர் இருக்கிறாரு, அவர் இந்துங்க இப்போ சட் சான்றிதழ் இந்துன்னு தான் வச்சுருப்பார், இல்லைன்னு மறுக்க முடியாது. இல்லைன்னா அவர் காட்டுட்டோம் வெளி வெளிப்படையாக நான் வந்து இந்து, அவங்க சாதி பேர் போட்டிருக்கான்னு நம்ம பார்ப்போம், இந்துன்னு போட்டிருக்கான்னு பார்ப்போம். இல்லை அப்படின்னா இவர் போய் ஒரு கொல்லா போட்டுக்கிட்டு நோம்பு கஞ்சி குடிக்க போவார். ஒரு இதில் போய் அங்கெல்லாம் அவ அது அவர் மட்டும் சங்கி இல்லை. ஆனால் ஒரு தமிழனா இந்த வேலையை பார்த்தோம்னா அவன் வந்து த சங்கி. தமிழன் வந்து இந்த வேலையை பார்க்கக்கூடாது. தமிழர் அல்லாதவர்கள் வந்து இந்த வேலையெல்லாம் பார்க்கலாம். இல்லை திராவிடத்துக்கு அடிவருடியாக இருக்கிறான் பாருங்க. நீங்கள் நீங்கள் பேரை வச்சு க கணக்கு போடக்கூடாது. தமிழ் பேர் வச்சுக்கிறான்லாம் கணக்கு போடக்கூடாது. அவன் அவன் தான் திராவிட சங்கியாக இருப்பான், அவன் தான் தூக்கு தூக்கியாக இருப்பான். இந்த இந்த காம பேரரசு மாதிரி இருப்பாங்க. பேர் தமிழ் பேர் வச்சுக்கிட்டு ஆண்டாள திட்டுறதெல்லாம் அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அவங்க பண்ணுற அயோக்கியத்தனங்கள்லாம் வெளியே சொல்ல மாட்டாங்க. மற்றவங்க யாராவது அதை அம்பலப்படுத்திட்டாங்கன்னா அவங்க வந்து சங்கி, எங்கள் மேலே கோவப்பட்டு இவங்க வந்து பேசுகிறான். உண்மையிலேயே சங்கி என்பது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கெல்லாம் பொருந்தாது. இது முழுக்க முழுக்க திராவிட மாடல் அரசில் ஆட்சியில் பங்கு இருக்கிறவங்களுக்கு தான் அந்த சங்கின்ற பெயர் பொருத்தமாக இருக்குமே தவிர சராசரி மக்களுக்கெல்லாம் இது பொருந்தாது. அவர்கள் திராவிட சங்கி, அவர்கள் திராவிட சங்கி, திரும்பவும் சொல்கிறேன், அவர்கள் திராவிட சங்கி, நான் மற்றவங்கெல்லாம் கிடையாது.
பிஜேபி ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களை ஒடுக்கும் போது இது பாசிச பாஜக அப்படிங்கிற மாதிரி திமுகவினர் தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இப்போதைக்கு திமுக ஆட்சியிலே கூட பத்திரிகையாளர்களை ஒடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. மூன்று ஆண்டு காலம் முடிந்து நான்காவது ஆண்டு காலம் வருது திமுக ஆட்சியில. திமுக ஆட்சியில பத்திரிகை சுதந்திரம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
பத்திரிகை சுதந்திரம் அவங்க அப்பா இருக்கிற போதே இல்லை. அவங்க தினகரன் அலுவலகம் தாக்கப்படும் போது யாருடைய ஆட்சியில் தாக்கப்பட்டாங்க?
சொல்ல சொல்ல பாப்பா, இந்த திராவிட மாடல் முதல்வரை நேரடியாக கேட்குறேன். அது நான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடந்துச்சு. தினகரன் எவ்வளோ அவங்களுக்கு சாதகமாக இருந்துச்சு தெரியுமா? தொடக்க காலத்தில் முழுக்க முழுக்க திராவிட சங்கி பத்திரிகையாகவே ஒரு முரசொலியாகவே தினகரன் வந்துச்சு அந்த நாளில். அதையே அடிக்கிற, அதையே கொளுத்துன இவங்க இவங்கெல்லாம் வந்து பத்திரிக்கைக்காக பேசுகிறேன் நடுநிலை நக்கி மாதிரியெல்லாம் இங்கே பேசக்கூடாது. இவங்கெல்லாம் வந்து சும்மா இதில் சொல்கிறாங்களே, இவர்கள் வந்து தனக்கு சாதகமாக இருக்கிறவர்களை உயர்ந்தவர்களாகவும் எதிராக இருக்கிறவர்களை தாழ்ந்தவர்களாக பார்க்கிற மனநிலை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு, திராவிட மாடலுக்கு எப்பயுமே இருக்கும்.
திமுக எதிராக இருக்கவங்களாம் சாதிவெறிகளாக கட்டமைச்சிருக்காங்க. நாளைக்கு திருமாவளவன் அவர்களும் திமுக கூட்டணியை விட்டு வெளியேறினா அவர்களையும் சாதிவெறிகளாக கட்டமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவரையும் சொல்லுவாங்க, அவர் சாதி பார்க்கறது இல்லை, அவர் பிறந்த சாதியை பற்றி பேச மாட்டார் பேச மாட்டார். ஆனால் அங்கேருந்து வந்து இப்போ திமுகவிலிருந்து வந்து அண்ணா திமுகவுக்கு வந்துட்டா அது வந்து சாதி சாதி வெறி கட்சி, திமுகவில் இருந்தால் சமத்துவ கட்சி. ஒரு பித்தலாட்டமாக தெரியல, நமக்கே பேசும்போதே தெரியும். அது ஒரு ஏமாற்று வேலை, அது ஒரு மாயை. அது எப்படின்னா, நீட்டை ஒழிக்கிறது எங்களுக்கு எப்படின்னு தெரியும்னு சொல்கிறோம் சொன்னாங்கல்ல, அதே மாதிரி தான் சாதியை ஒழிக்கிறது எப்படின்னு இவங்களுக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. நான் கேட்குற இந்த முதல்வரை, இந்த ஆட்சி பிறப்பு வந்த பிறகு எத்தனை கோயில்களில் பட்டியல் சமூக மக்களை இந்த முதல்வர் அழைத்து சென்றிருக்கிறார்? அதுக்கு விளக்கம் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். நம்மோ இந்த மண் ராமசாமி நாயக்கர் மண்ணுன்னு சொல்ற இந்த திராவிட மாடல் முதல்வரை கேட்குறேன், ஏம்பா நீ அதே அவர் வழியில வந்தவர் தான், எத்தனை கோயில்களில் கோயில்களில் பட்டியல் சமூக மக்களை அழைத்து சென்று வணங்க வைத்திருக்கிறாய்? இதுக்கு அவரால் பதில் சொல்ல முடியுமான்னு கேளுங்க. கூட்டு போக முடியுமா? ஏன்னா அவங்களுக்கும் மனசுக்குள்ள இதே சிந்தனை தான் இருக்கும். எப்படி ராமசாமி நாயக்கருக்கு இந்த சிந்தனை இருந்துச்சோ, பேருக்கு கோயில் இருந்த இருந்தவனே நீ போனது தப்புன்னு தண்டம் கட்டினாரோ, கோயிலே இருந்தவனே நீ கோயிலுக்கு போனது தப்புன்னு தண்டம் கட்டினாரோ, அதே போல இந்த திராவிட மாடல் அரசு எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் சாதிய சண்டைகள், மத ரீதியான சண்டைகள். மத ரீதியான ஒரு இந்து இன்னொரு இந்து கோயிலுக்கு போவதற்கு அனுமதிக்க கூடாதுன்ற நிலையிலேயே இந்த திராவிட மாடல் வச்சிருப்பான். இது எப்பயும் வச்சிருப்பான். இது எப்பயுமே பிரிஞ்சே இருந்தால் மட்டும்தான் இவங்களுக்கு சாதகமாக இருக்கும். அப்போ தான் வந்து சாமி இல்லைன்னு பேசுவான். அங்கே போய் ஓட்டு கேட்கும் போது போத்தோன்னா, ஏ சாமி இல்லைன்னு சொன்னால் அல்லாவும் இல்லை, கர்த்தரும் இல்லை, சிவனும் இல்லை, பெருமாளும் இல்லைன்னு சொல்லிட்டு போக மாட்டான். அப்படி போக மாட்டான். கரெக்டாக போய் தேர்தல் நேரத்தில் போய் மசூதி வாசலில் நின்றுருப்பான். கூட்டம் கூட்டமாக நிற்பான் ஓட்டு கேட்கறதுக்கு. கேட்டால் இவன் சாதியை மறந்தவன்னு சொல்லுவான், சாதியை ஒழிச்சவன்னு சொல்லுவான், மதங்களை மறந்தவன்னு சொல்லுவான், மதங்களே இல்லைன்னு சொல்லிட்டு மசூதி வாசலில் போய் நின்று ஓட்டு கேட்பான். பார்த்துருப்பீங்க எல்லாம். இவன் தொப்பி போட்டுப்பான். இது இதுதான் ஒரு இது. நீ அவன் தொப்பி போட்டுக்கிட்டு போய் நின்று கேட்பான், ஓட்டு கேட்பான். நீ உண்மையை சொல்லி கேள்றான்னா கேட்க மாட்டான். நீ செஞ்ச சாதனைகளை சொல்லி கேளுன்னா கேட்க மாட்டான். ஆனால் இந்த மாதிரி நடிக நடிப்பு வேடம் போட்டுக்கிட்டு நிற்பான். இவர்களெல்லாம் அரசியல் வேடதாரிகள், வேடதாரிகள். அப்படிதான் என்னுடைய பார்வையில்.
சரிங்க சார், இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.